நான் ஒரு தடவை பூ போடலண்ணா, நான் ஒரு தடவை பூ போடலாம் சார். ஐயோ,
இவர் யார் யாரு?
பூ போடும் போது தான் குறுக்க வந்துடுறாங்க பாச்சு. போடுங்க போடுங்க போடுங்க.
சோபன் பின்னாடி வா சோபன்.
எதுவுமே பண்ண முடியாது. இரு, என்ன இது சென்ட்ராகிற உனக்கு என்ன இங்கே சைடில் வராங்களா ஆளு?
எதுல பண்ண அப்ப நான் முன்னாடி போயிடுவா. இங்கே போட்டுலாம், இங்கே போட்டுலாம்.
அர்ப்பணித்து செயல்படுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நான் ஒருபோதும் வன்முறையில் ஈடுபட மாட்டேன். ஜாதி, மதம், இனம், மொழி, வட்டாரம் எனும் அடிப்படையில் பாகுபாடுகளை பின்பற்ற மாட்டேன். சமூகத்தில் எழும் அரசியல், பொருளாதார, இன்ன பிற பிரச்சனைகளுக்கு அமைதியான முறையிலும் அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டும் தீர்வு காண தொடர்ந்து பாடுபடுவேன் என்றும் நான் உறுதி கூறுகிறேன்.
ஹலோ. ஆமாம் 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 ஆமாம்.
நன்றி.
ஆ, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ணா அண்ணா அண்ணா, ஓரம் வேணாண்ணா, ஓரம் வேணாம். அண்ணா, எங்கண்ணா போகிறது அப்போ?
பெரியோர்களே, இன்று இங்கு நடைபெறும் அன்னை இந்திரா காந்தி அம்மையாரின் 107வது பிறந்த தினத்திற்கு இலக்கிய அணியினுடைய மாநில தலைவர் திரு PS புத்தன் அவர்களை தலைமை தாங்கி வருமாறு முன்மொழிகிறேன்.
ஓரம் வேணா.
நான் வழிமொழிகிறேன்.
அன்புக்குரிய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவர்களே, அன்புக்குரிய இயக்கத்தினுடைய பெரியவர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களை எல்லாம் மாநில இலக்கிய அணியினுடைய சார்பாக இரு கரம் கூப்பி வருக வருகவென வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறேன். அன்னை இந்திரா காந்தி அவர்களது 107வது பிறந்த நாள் விழா.
நம்ம எல்லாம் காத்து இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த அன்பு தலைவி இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லாவிட்டாலும் ஆண்டுதோறும் இலக்கியின் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடத்திக் கொண்டிருக்கிறோம். கடந்த ஆண்டு இலக்கியின் சார்பாக நம்முடைய மாநில தலைவர் அருமைக்குரிய சகோதரர் புத்தர் அவர்கள் தலைமையிலே நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இந்த அருமையான நிகழ்ச்சி நடத்தினோம். இந்த ஆண்டும் ஒரு 25 நாட்களுக்கு முன்னால் தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்களை சந்தித்து சத்தியமூர்த்தி அவர்களே, அன்னை இந்திரா காந்தியுடைய பிறந்த நாளை இலக்கியின் சார்பாக கொண்டாடுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று சொன்னோம். அவரும் அனுமதி கொடுத்தார்கள், வருவதாக சொன்னார்கள். ஆனால் எதிர்பாராத அரசாங்கத்தினுடைய இன்றைக்கு குழு கூட்டத்தினுடைய காரணமாக அவர்கள் இங்கே வரவில்லை. ஆனாலும் அவர் அங்கிருந்து வாழ்த்து சொல்லுவார் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை தந்திருக்கிற முன்னாள் மத்திய அமைச்சர்கள், எங்கள் தலைவர்கள், பாசத்திற்குரிய அருமைக்குரிய தலைவர் தங்கபாலு அவர்களே, அருமைக்குரிய நம்முடைய அருமை அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களே, அருமைக்குரிய பலராமன் அவர்களே, அருமை அண்ணன் பலராமன் அவர்களே, அருமைக்குரிய சகோதரர் கோபண்ணா அவர்களே, அருமைக்குரிய சகோதரர் தணிகாசலம் அவர்களே, அருமைக்குரிய சகோதரர் ராம்மோகன் அவர்களே, அருமைக்குரிய சகோதரர் செல்வம் அவர்களே, அருள் முத்தையா அவர்களே, எஸ்.ஏ. வாசு அவர்களே, கீழானூர் ராஜேந்திரன் அவர்களே, இள பாஸ்கரன் அவர்களே, அருமை தம்பி சுறுசுறுப்பாக இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற ரஞ்சன்குமார் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, தளபதி பாஸ்கர் அவர்களே, காந்தி அவர்களே, சுந்தரராஜ் அவர்களே, அகரம் கோபி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு அற்புதமாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு எங்களது நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னை இந்திரா காந்தி இன்றைக்கு ஆளுகிற பொறுப்பிலே இருக்கிற பிஜேபியினுடைய தலைவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற ஒரே தலைவி அருமைக்குரிய அருமை அன்னை இந்திரா காந்தி. என்ன காரணம்? இன்றைக்கு சுதந்திரத்தை பற்றி தெரியாதவர்கள் இந்தியாவிலே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். 18 ஆண்டு காலம் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த தேசத்தை ஆண்டார்கள். இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தினார்கள். எங்கெல்லாமோ தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி இந்த நாட்டில் ஒரு வலுவான அஸ்திவாரத்தை உருவாக்கினார்கள் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதற்கு பின்னால் அன்னை இந்திரா காந்தி 16 ஆண்டு காலம் இந்த நாட்டினுடைய பிரதமர்.
ஒப்பற்ற தலைவி, அந்நிய ஏகாதிபத்தியம் நம்மை பார்த்து பயந்து இந்திரா காந்தியா மிகப்பெரிய தலைவி, ஆகவே இந்தியாவிலே வாலாட்டக்கூடாது என்று சொன்ன காலம் அருமைக்குரிய அன்னை இந்திரா காந்தியுடைய காலம். அதற்கு பின்னால் அருமைக்குரிய தலைவர் ராஜீவ் காந்தி இந்த தேசத்திலே 6 ஆண்டு காலம் பிரதமராக இருந்தார்கள். ஒரு அற்புதமான தலைவன், இந்தியாவை மிகச்சிறந்த வழியிலே கொண்டு போய் கம்ப்யூட்டர் புரட்சியை ஏற்படுத்தி கொடுத்த அந்த அற்புதமான தலைவன் 6 ஆண்டு காலம். அதற்கு பின்னால் 5 ஆண்டு காலம் தலைவர் நரசிம்மராவ் அவர்கள். அதற்கு பின்னால் 10 ஆண்டு காலம் நம்முடைய அருமைக்குரிய தலைவர் மன்மோகன் சிங் அவர்களும் சிதம்பரம் அவர்களும் இந்த நாட்டை முன்னேற்றத்தை கொண்டு சென்றார்கள். எவ்வளவு பெரிய அருமையான நிகழ்ச்சி! நம்முடைய காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவிலே ஆண்டு ஆண்டு ஆண்டது. ஆனால் இந்த 10 ஆண்டு காலமாக என்ன நடைபெறுகிறது எண்ணி பாருங்கள். யார் இவர்கள்? இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கும் இந்த சண்டாளர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? இந்தியாவை காட்டிக் கொடுத்தவர்கள், சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார்கள், காந்தியை கொன்றவர்கள் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலே இவர்களுக்கு சம்பந்தம் உண்டா? இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார்கள், நான் நேருடைய குடும்பத்தை ஒழிப்பேன் என்று ஒரு சண்டாளன் சொல்கிறான் இந்தியாவுடைய பிரதமராக இருந்து கொண்டு. மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேருவும் பாலகங்காதர திலகரும் நேதாஜியும் அரவிந்த கோசும் பாபு சிதம்பரம் பிள்ளையும் சுப்பிரமணிய பாரதியும் சுப்பிரமணிய சிவாவும் விபின சந்திர பாலரும் சுகதேவும் ராஜகுருவும் பகத்சிங்கும் வாஞ்சிநாதனும் லாலா லஜபதிராயும் சான்சிராணியும் கமலா நேருவும் தில்லையாடி வள்ளியம்மையும் திருப்பூர் குமரனும் சத்தியமூர்த்தியும் ராஜாஜியும் காமராஜும் இந்திரா காந்தியுடைய ரத்தம் சிந்தி வாங்கிய சுதந்திர இந்தியாவுடைய இந்த சண்டாளர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். யார் இவர்கள்? இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கும் இந்த சண்டாளர்களுக்கும் சம்பந்தம் உண்டா? அன்னை இந்திரா காந்தி நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த தாயினுடைய வழி, அந்த தைரியம் நமக்கெல்லாம் வர வேண்டும். இன்றைக்கு சபதம் ஏற்கிறோம். அந்த தாயுடைய நினைவாக இந்த பிஜேபி அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவரை ஓய மாட்டோம். ஒன்றை மட்டும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அண்ணன் திருநாவுக்கரசு வந்திருக்காரு, அருமைக்குரிய தங்கபாலு இருக்காரு, அமைச்சர் தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க. ஒரே ஒரு வேண்டுகோள் இலக்கிய அணியின் சார்பாக. 25 வருஷம் ஆச்சு இந்திரா காந்திக்கு சிலை வைக்கிறதுக்கு பீடம் கட்டி, அந்த ஸ்பென்சருக்கு பக்கத்துல பீடம் கட்டி வச்சிருக்கிறோம். அந்த பீடத்துல இந்த சிலையை வைக்க முடியல. நம்முடைய ஆட்சி நடக்கிறது, நாம் ஆதரிக்கிற ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். தலைவர்களுக்கு சொல்கிறேன், செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு சொல்கிறேன், அருமைக்குரிய தலைவர் திருநாவுக்கரசு அவர்களுக்கு சொல்கிறேன். மைக்கு போட்டுப்பா, மைக்கு எல்லாமே பேச முடியும் என்னால. அருமைக்குரிய தலைவர் திருநாவுக்கரசு அவர்களுக்கு சொல்கிறேன், அருமைக்குரிய தலைவர் தங்கபாலு அவர்களுக்கு சொல்கிறேன், இலக்கியனின் சார்பாக புத்தன் சார்பாக சொல்கிறேன். அந்த இடத்தில் இந்திரா காந்தியுடைய சிலை அமைப்பதற்கு காங்கிரஸ் கட்சி உறுதியாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு ஏன்னா நாம் எல்லாம் இந்திரா காந்தியை தாயாக அல்ல தெய்வமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் எல்லாம் ஒரு இன்னைக்கு இந்திரா காந்தி சிலைன்னா இங்கே வால்டாக்ஸி இங்கே போய் போட்டு வால்டாக்சியில் போடுறோம். இப்போ இங்கே போட்டு ஸ்பெஷல் பக்கத்தில் இருந்தால் மிகச்சிறந்த அடிக்கிறோம். ஆகவே இந்திரா காந்தி சிலை வைப்பதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி இந்த கமிட்டி உறுதுணையாக இருக்க வேண்டும், இருக்கும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு நன்றி சொல்லி புத்தன் அவர்கள் ஆண்டுதோறும் இந்திரா காந்தியுடைய இந்த பிறந்த நாளை கொண்டாடுவோம், கொண்டாடி கொண்டே இருப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
நீண்ட வரவேற்பு தெரிவித்து சிங்க தர்மன்.
அடுத்தபடியாக நம்முடைய மாநில துணைத் தலைவர் அவர்கள் பேசுவதற்கு முன்னதாக அவர்கள் இயற்றிய மாமனிதர் நேரு என்ற நூலை நம்முடைய மூத்த தலைவர், தமிழகத்தின் முதல் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு,
ரெண்டே நிமிஷம். இல்லை இல்லை, நான் போகிறேன், கிளம்புறேன், நான் கிளம்புறேன்.
பசுபதிராஜன் அவர்களுக்கு, பசுபதி தனராஜ் அவர்களுக்கு வழங்கி சிறப்புரையாற்றுவார்கள். மன்னிக்கவும்.
இல்லை இல்லை, நான் இங்கே சிறப்புரையாற்ற வரவில்லை, சிறப்புரையாற்ற வரல. நான் வந்து நூலக வார விழா, நான் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் 12 மணிக்கு நான் போகணும். அதற்கு முன்னால் பசுபதி தனராஜ் அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. அவர் வந்து நான் சென்னை கிறிஸ்துவ கல்லூரி பள்ளியில் மாணவனாக படித்து கொண்டிருந்த போது எங்கள் பள்ளிக்கு அந்த பக்கம் டோபிகானா சேத்பட், அங்கே ஒரு கூட்டம் நடைபெற்றது. அக்கீம் பேசி கொண்டிருந்தார். அப்போது பசுபதி தனராஜ் அவர்கள் கார்ப்பரேஷன் எலெக்ஷனில் போட்டியிட்டார். போட்டியிட்டு 1967 திமுக ஆட்சி வந்த பிறகு நடைபெற்ற மாநகராட்சி தேர்தலில் பசுபதி தனராஜ் அவர்கள் திமுக வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி பெற்ற ஒரு மாவீரன் அவர். அவர் வந்து எங்களுக்கெல்லாம் மாணவர் காங்கிரஸ் தலைவராக, அவர் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது அவருக்கு கீழாக பணியாற்றியவர் தான் ப. சிதம்பரம். இப்படி பெரிய பின்னணி உண்டு. வழக்கறிஞர், நேரு மீது இருந்த பற்று கொண்டவர், இந்திரா காந்தி மீது அளவற்ற பற்று கொண்டவர். அவர் இன்றைக்கு இந்திரா காந்தியை பற்றி பேச வந்திருக்கிறார். அன்றைக்கி வந்து 120 வார்டு இருந்தது சென்னையில் மாநகராட்சியில். அவர் இப்போது நான் கேட்டேன் எவ்வளோன்னு, 52 பேர் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு, திமுக 54 இடம் என்று சொன்னார்.
காங்கிரஸ்ல.
ஆக 1967க்கு பிறகு காங்கிரஸிலே மிகப்பெரிய எழுச்சி நடைபெற்றது. அந்த எழுச்சி தான் மாநகராட்சி தேர்தல் வெற்றி. அந்த அளவுக்கு காங்கிரஸ் பலமாக இருந்தது. இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் தங்கபாலு அவர்கள் வந்திருக்கிறார், சு. திருநாவுக்கரசர் வந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சி புத்தன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அரங்கம் நிரம்பவில்லை என்ற குறை இருந்தாலும் அன்னை இந்திரா காந்தியின் புகழை பரப்புகிற அந்த முயற்சியில் ஈடுபட்ட இலக்கிய அணியை நான் வாழ்த்துகிறேன். அடுத்த முறை இலக்கிய அணி அரசியல் ரீதியாக செயல்படுவதை விட இலக்கிய ஆர்வமுள்ள அமைப்பாக அது மாற வேண்டும்.
மகாகவி பாரதி, நாமக்கல் கவிஞர் கண்ணதாசன், ஜெயகாந்தன் போன்றவர்கள் விழாவை அவர்கள் நடத்த வேண்டும் என கோரிக்கை விட்டு மாமனிதர் நேரு என்று எழுதிய நூலையும் இந்திரா காந்தி வீர வரலாறு என்ற எனது நூலையும் பசுபதி தனராஜ் அவர்களுக்கு.